சொரியாசிஸ் வந்து ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கு. உடம்புல வந்து அவங்களுக்கு சத்து குறைபாடு இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது மட்டும் கிடையாது. உடம்புல வந்து கழிவு நீர் வந்து தேங்கி இருக்கிறது. நம்ம என்ன சாப்பிடுறோம், இப்ப வந்து அரிசி சாப்பிடுறோம்னா நெல்லெல்லாம் எப்படி விளைவிக்கிறாங்க? நல்ல ரசாயனங்கள் கலந்து உரங்கள் போடுறது, கெமிக்கல்ஸ் போட்டு தான் விளைவிக்கிறாங்க. இதெல்லாம் சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, அது எல்லாமே வந்து உடம்புல தேங்க ஆரம்பிச்சிடுது. அந்த கழிவுகள் வந்து வெளியேறலை அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா, உடம்புல தேங்கி கழிவு வந்து நிறைய தேங்க தேங்க என்ன ஆகுதுன்னா, அதை வந்து வியர்வை கோலங்கள் வெளியே தள்ள முயற்சிக்கும் போது அந்த இடத்துல ஒரு ஒரு இன்ஃபெக்ஷன் வருது. இந்த இன்ஃபெக்ஷன் வந்து எந்த இடத்துல அதிகமா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அக்கிள், இந்த தொப்புளை சுத்தி, வயிறு பகுதி, முதுகு, ஆஹ் இந்த கழுத்து பகுதி, தலை, இந்த மாதிரி வந்து தலை ஃபுல்லா சில பேருக்கு இருக்கும். இந்த மாதிரி வியர்வை வந்து அதிகமா சுரக்கக்கூடிய இடங்கள், இந்த பிறப்புறுப்புகளை சுத்தி இருக்கிறது, அந்த சாஃப்ட் டிஷ்யூஸ் இருக்கு இல்லைங்களா, அங்க இந்த மாதிரி வியர்வை வந்து அதிகமா சுரக்கக்கூடிய இடங்கள்ல ஃபுல்லுமே வந்து இந்த இன்ஃபெக்ஷன் அதிகமா இருக்கும்.